ஒரு நாள் முழுவதும் எனக்கு தியானம் உம்முடைய வசனமாக இருக்கிறது என்று இந்த சங்கீதக்காரன் சொல்லுகிறார். நான் யோசிச்சு பார்த்தேன், எப்படிங்க ஒரு நாள் முழுக்க தியானம் அப்படி தியானிக்க முடியும்? நம்ம தியானிக்க வேண்டும் என்று பார்க்கும்போது நம்முடைய சிந்தனைகள் வேற எல்லா இடத்துக்கும் ஓடுதே. எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, இன்றைக்கு சங்கீதம் 119 97வது வசனத்திலிருந்து 104 வசனங்களை பார்க்க இருக்கின்றோம். இதுல 97வது வசனத்துல பாருங்க, உமது வேதத்தில் நான் எவ்வளவு பிரியமாய் இருக்கிறேன், நாள் முழுதும் அது என் தியானம். ஒரு நாள் முழுவதும் எனக்கு தியானம் உம்முடைய வசனமாக இருக்கிறது என்று இந்த சங்கீதக்காரன் சொல்லுகிறார். நான் யோசிச்சு பார்த்தேன், எப்படிங்க ஒரு நாள் முழுக்க தியானம் அப்படி தியானிக்க முடியும்? நம்ம தியானிக்க வேண்டும் என்று பார்க்கும்போது நம்முடைய சிந்தனைகள் வேற எல்லா இடத்துக்கும் ஓடுதே அப்படின்னு நாம் சிந்தித்து பார்க்கும்போது பிரியமானவர்களே, நான் பல முறை சொல்லியிருக்கேன், இந்த ஹாண்டிங் மெலடின்னு காலையில் ஒரு பாட்டு நீங்கள் பாட ஆரம்பிச்சிங்கன்னா நம்ம அறியாமலேயே அந்த பாட்டை நம்ம பாடிட்டே இருப்போம் ஒரு நாள் முழுக்க. அப்படிதான் ஒரு வசனத்தை நீங்கள் காலையில் தியானித்து, அதிகாலையிலே நீங்கள் தியானித்து அதில் இருக்கிற அர்த்தத்தை புரிந்து கொண்டு நாம் கிளம்பும் போது அந்த சிந்தனை எல்லாம் நமக்கு அந்த வசனத்தின் மேலாகவே இருக்கும். அதுதான் தியானமாக இருக்கிறது. அதிகாலையிலே நீங்கள் தியானித்து பாருங்க. அந்த அனுபவத்தையும் நான் பெற்றிருக்கிறேன். அந்த அனுபவத்தை பெற்றுக்கொண்டு இருக்கும்பொழுது பிரியமானவர்களே, நாம் போகிற வழி, நமக்கு பேசுகிற காரியமெல்லாம் அந்த வசனத்தை மையமாக கொண்டிருக்கும். அப்ப நாம என்ன தியானிக்கிறோமோ அது நமக்கு ஞானத்தை கொடுக்கிறது. நான் எவ்வளவு டைம் அதை தியானிக்கிறேனோ, நான் எவ்வளவு டைம் ஃபேஸ்புக்கில் இருக்கணும், ஏன் ஞானமெல்லாம் அந்த ஃபேஸ்புக் ஞானமாக தான் இருக்கும். இல்லை நான் இந்த சோஷியல் மீடியாவில் நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணி கொண்டு இருந்தேன்னா அதுதான் இருக்கும். ஆகவே தான் அவர் சொல்கிறார் பாருங்க, இந்த சங்கீதத்தில் பொறுமையாக நீங்கள் வாசித்து பாருங்க, நான் முதியோர்களை காட்டிலும் ஞானம் உள்ளவனாக இருக்கிறேன், எனக்கு போதித்தவர்களை காட்டும் ஞானம் உள்ளவனாக இருக்கிறேன். தியானம் பண்ணும்போது தான் ஞானம் வரும். பிரியமானவர்களே, நீங்கள் எதை தியானிக்கிறீங்களோ அந்த ஞானத்தை பெற்றுக்கொள்வீங்க. வேத வசனத்தை தியானிக்கும் பொழுது கற்றுக் கொடுப்பவர்களை காட்டிலும், குறிப்பாக வாலிப பிள்ளைகளுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் டைமை எதில் நிறைய ஸ்பெண்ட் பண்ணுறீங்களோ அந்த ஞானத்தை நீங்கள் பெற்றுக்கொள்வீங்க. வேத வசனத்தை மையமாக கொண்டு ஒரு வசனத்தை நீங்கள் தியானிக்க ஆரம்பிச்சீங்கன்னா ஞானத்தை பெற்றுக்கொள்வீங்க. அதுவும் முதியோரை காட்டிலும் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறவர்களை காட்டிலும் ஞானத்தை பெற்றுக்கொள்வோம். அது மாத்திரமில்லை, கடைசியில அவர் சொல்லுகிறார், இந்த சங்கீதத்தின் முடிவு பாகத்தில், இந்த பாகத்தின் முடிவிலே அவர் சொல்லுகிறாரு, பொல்லாத வழிகளுக்கு என் கால்களை விலக்குகிறேன். 101வது வசனத்தில. 103வது வசனத்திலே உம்முடைய வார்த்தைகள் என் நாவுக்கு எவ்வளவு இனிமையானவைகள், என் வாய்க்கு அவைகள் தேனிலும் மதுரமாயிருக்கும். 104வது வசனத்திலே உமது கட்டளைகளால் உணர்வடைந்தேன், ஆதலால் எல்லா பொய் வழிகளையும் வெறுக்கிறேன். பொல்லாத வழிகளுக்கு என் கால்களை விலக்குகிறேன், பொய்யான வழிகளை வெறுக்கிறேன். ஆனா என் வாழ்க்கையில எனக்கு தேனிலும் மதுரமாய் இருக்கக்கூடிய உம்முடைய வசனம் கற்பனைகள் இருக்கும். தியானிப்போம், ஞானத்தை பெற்றுக்கொள்வோம், ஜெயத்தை அடைவோம். தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, நாங்கள் ஒவ்வொரு வசனத்தையும் நாங்கள் தியானிக்க, ஞானத்தை பெற்றுக்கொள்ள, பொல்லாத வழிகளை விட்டு விலகி மெய்யான வழியிலே நடந்து ஜெயத்தை பெற்றுக்கொள்ள மதுரமாய் எங்கள் வாழ்க்கை இருக்க கிருபை செய்யும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.